உங்களுடைய பிசினஸை கிரேசி தமிழச்சி சேனல் மூலமா டெவலப் பண்ணணுமா, ப்ரோமோட் பண்ணணுமா? கால் பண்ணுங்க தொண்ணூத்தி ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்பது பதினாறு பதிமூணு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நியூ அப்டேட்டோட வந்திருக்கோம். அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கேஷ்பேக்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை லலிதாம்மா லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பிளானை பற்றின வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க. இப்போது அந்த பிளானுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம். அந்த பிளானில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, டுவெல் டேஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இப்போது த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்லேயே பேமெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம். பேமெண்ட் ப்ரூஃப் இல்லாமல் நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ப்ராடக்ட் ரிசீவ் பண்ண வீடியோ, அதை இல்லாமல் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேஷ்பேக் பிளான்லேருந்து அதோட பேமெண்ட் ப்ரூஃப், அப்புறம் அதுக்கான ப்ராடக்ட் ரிசீவ் பண்ண வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக வருது. அதை இல்லாமல் இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பிளான் வரப்போகுது, என்ன பிளான் போயிட்டுருக்கு, எதில் நீங்கள் இப்போ உடனே குயிக்காக கேஷ்பேக் வாங்கலாம், எல்லா எல்லாத்துக்கான இன்ஃபர்மேஷனும் இந்த சேனலில் வரப்போகுது. ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பேமெண்ட் ப்ரூஃப் எப்படிங்கிறத பார்க்கலாம்.
தௌசண்ட் ருபீஸ் கேஷ்பேக் ஆஃபரில் எனக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்துட்டுமா, ரொம்ப நன்றிம்மா. நான் கூட பத்து நாள் பன்னெண்டு நாள் ஆகும்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ லேட் ஆகும்னு நான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் ஃபோர் டேஸில் வரும்னு நான் எதிர்பார்க்கல. உண்மையிலே ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப டீம் மெம்பர்ஸும் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தேங்க்யூம்மா.
லலிதா மேம்க்கு ரொம்ப நன்றி. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லிடுங்கப்பா. தௌசண்ட் ருபீஸ் கிடச்சது மேடம், ரொம்ப thanks, ரொம்ப நன்றி மேடம்.
லலிதா மேம், ரொம்ப thanks ma'am. Thousand rupees three thousand cashback ஆஃபரில் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு டென் டேஸ் டுவெல் டேஸில் அமௌண்ட் வரும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு ஃபோர் டேஸ்லேயே வந்துருச்சு. குரூப் நல்லா போயிட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மேம். ரொம்ப thanks ma'am.
Two thousand rupees receive ஆயிடுச்சு சிஸ்டர். Thank you sister.
இல்லைங்க மேம், இல்லை நாங்கள் thank பண்ணணும். ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பேமெண்ட் போடுறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஸோ கண்டிப்பாக இது வந்து from heart from the heart thank you ma'am.
Lalitha madam, thank you madam. எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸில் வந்து பேமெண்ட் எனக்கு வந்துச்சு. அஹ் ரொம்ப ஹாப்பி மேடம். ரொம்ப ரொம்ப thank you madam.
அம்மா, எனக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் ரிசீவ் ஆயிடுச்சுமா. டூ ஐடிஸ்க்கு போட்டு ஃபோர் டேஸ்லேயே ரிசீவ் ஆயிடுச்சு. ரொம்ப தேங்க்ஸ்மா. லலிதா அம்மாவுக்கு ரொம்ப thank you so மச்மா. ரொம்ப நன்றிம்மா. தேங்க்ஸ்மா.
அனைவருக்கும் மதிய வணக்கம். சந்திரசேகரன் ஃப்ரம் டி நகர், சென்னை. லலிதா அம்மாட்டிருந்து நான் ரெண்டு ஐடி போட்டிருந்தேன். முதல் வார சம்பளமாக இரண்டாயிரம் ரூபாய் இப்பொழுதுதான் வந்தது. லலிதா அம்மா மற்றும் அவருடைய ஊ- ஊழியர்கள் அனைவருக்கும், குடும்ப ஊழியர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
மேம் வணக்கம் மேம். என் பேர் தாகிரா பேகம். நான் ஆயரூபா கேஷ்பேக்கில் வந்து ரெண்டு ஐடி போட்டிருந்தேன். ரெண்டு ஐடிக்கும் ஃபஸ்ட் அமௌண்ட்டாக டூ தௌசண்ட் எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க madam. Thank you ma'am, thank you ma'am.
Hi friends, இதோட இப்போது தௌசண்ட் ருபீஸ்க்கான கேஷ்பேக் வீடியோ ஃபினிஷ் ஆச்சு. நான் டிஸ்கிரிப்ஷனில் இப்போது நியூவாக ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்கில் இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பிளான், அப்புறம் தௌசண்ட் ருபீஸ் பிளான், அப்புறம் செவன் ஃபிஃப்டி கேஷ்பேக் பிளான் எல்லாத்தோட லிங்க்ஸையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.